அனைவருக்கும் வணக்கம். திரு சீமான் நாம் தமிழர் என்ற கட்சியை நடத்துபவருக்கு புதிய சின்னம் என மைக் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி யூடியூப் சேனல்கள் முழுவதும் பல்வேறு லாலிபப் அங்கிள்கள் இது அண்ணாமலையின் சதி, திரு மோடியின் சதி, பாஜக சதி, ஸ்டாலின் சதி என்றெல்லாம் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்சி, அவர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல. அதற்கு தேவையான ஓட்டுக்களோ அல்லது வேட்பாளர்களோ வெற்றி பெறாத நிலையில் அதை க முறையான சின்னத்தை பெறுவதற்குரிய நேரத்தில் அவர் கேட்காது வேறொருவர் கேட்ட பின்பாக அவர் யூடியூப் சேனல்களில் வந்து கூச்சல் போட்டுக் கொண்டிருப்பதால் பயனில்லை. அவர் சட்டத்தை மதிப்பவரும் இல்லை என்பதற்கு இன்னொரு ஆதாரம், அவர் சென்ற தேர்தலின் போது நின்ற பொழுது அவர் தாக்கல் செய்த அவருடைய சொத்து வருமான கணக்கு, அதில் அவர் எவ்வளவு கீழ்த்தரமான பொய்களை சொன்னார் என்பதை நாம் உணர்ந்து கொண்டாலே இந்த சீமான் என்பவர் தமிழ் மக்களுக்கு விரோதமானவர், தமிழர்களுக்கு எதுவும் செய்யாதவர், சட்டத்தின்படி முறையாக நடக்காதவர் என்பதை தெரியும். இது அவர் சென்ற முறை தாக்கல் செய்தது. இந்த வேட்பாளர் மனுவை தாக்கல் செய்தவுடன் அவர் தன்னுடைய சொத்து என்று கொடுத்துள்ளது இன்றைக்கு அவர் பயன்படுத்தும் காரை விட குறைவான சொத்தையே காட்டியுள்ளார். அவருடைய மனைவி சொத்து, அவர் சொத்து, அவருடைய வருட வருமானம் என ஐந்து ஆண்டுகள் காட்டியது, இவற்றையெல்லாம் நாம் பார்த்தால் இவர் சிறிதும் உண்மை இல்லாதவர் என்று புரிந்து கொள்ளலாம். இவர் எப்பொழுதும் தன் தன்னை சுற்றி ஒரு ப பத்து பவுன்சர்களை வைத்துக்கொண்டு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் நடத்துபவரை போல செல்பவர். அவர் செல்லும் இடங்களில் எல்லாம் அவருக்கு ஐந்து நட்சத்திர விடுதிகளில் ஒரு நாளைக்கு பதினைந்தாயிரம் முதல் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் உள்ள ஹோட்டல்களில் தான் தனக்கு ரூம் போட வேண்டும் என்று மிரட்டுகிறார் என்று தம்பிகள் அழும் காணொலிகள் உள்ளது. சீமான் சொன்ன சொத்து மதிப்பு என்ன? அவர் தன்னுடைய அசையும் சொத்து என முப்பத்தோரு லட்சம் எதுவும் அசையா சொத்து எதுவும் தன் பெயரில் இல்லை என்றும், தன்னுடைய மனைவியின் பெயரில் அசையும் சொத்து நகைகள் வங்கி டெபாசிட்டுகள் என அறுபத்தி மூணு லட்சம் எனவும் அசையா சொத்தையும் காட்டியுள்ளார். அதாவது இவர் நேர்மையான சொத்துக்களை இதில் காட்டியுள்ளாரா என்பது மிகவும் சந்தேகத்துக்கு உரியதே என்பதை பார்ப்பவர்கள் அனைவரும் புரிந்து கொள்ளலாம். இவர் தன்னுடைய மனைவிக்கு அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு அசையும் சொத்து என்றும் அசையா சொத்து இருபத்தைந்து லட்சத்தி முப்பதாயிரம் என்றும் கூறியுள்ளார். அவர் மனைவிக்கு தெளிவாக கொடைக்கானலில் இடம் உள்ளது என்பதை பல்வேறு நபர்கள் காணொளிகளால் நிரூபித்த பின்னர் அது மாமனார் கொடுத்தது என்று சொன்னார். அதாவது இவர் உண்மைக்கு புறம்பான தகவல்களை கொண்டு கொடுத்து கொண்டு மேடைகளில் கீழ்த்தரமாக அருவருப்பான சொற்களை கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனாலும் பிரபாகரன் பெயரை கொண்டு மக்களை ஏமாற்றி வருகிறார். இவருடைய கூற்றுப்படி ரெண்டாயிரத்தி ப பதினைந்து பதினாறில் இவர் இருபத்தொன்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தொன்பது ரூபாய் சம்பாதித்தார். பதினாறு பதினேழில் பத்தாயிரத்தி நூத்தி முப்பத்தொன்பது வருடத்திற்கு, அடுத்த வருடம் பன்னிரெண்டாயிரம், அதற்கு அடுத்த வருடம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினாறு. ரெண்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டில் இவர் ஒரு வருடத்திற்கு முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுக்கு இவர் சம்பாதித்தது ரூ ஆயிரம் தானாம். இப்படி இவர் ஒரு வாக்கு வேட்பு மனுவை தாக்கல் செய்து உள்ளார். இவருடைய வாக்கு வேட்பு மனு எவ்வளவு கீழ்த்த, அதே போல இவருடைய மனைவி தன்னுடைய பெயரில் உள்ள ஆண்டு, இதன் பிறகாக இது ச மிகவும் கேலி செய்யப்பட்ட பிறகு தன்னுடைய ஆடிட்டரை வைத்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் தன்னுடைய வருமானம் நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் என்றும் அதற்கு முந்தைய ஆண்டுகள் எல்லாமே அது போல அவருக்கு மாற்றி காட்டியுள்ளார். அப்படி என்றால் இவர் ஏன் முன்பு பொய்யாக தாக்கல் செய்தார்? இவரை நம்பி அழியும் தமிழ் மாணவர்கள் நிலைமை வருத்தமாக உள்ளது. நன்றி, வணக்கம்.